ஆமா.
ம்?
இருக்கணுமே.
இந்த வீடியோல இவங்க மூணு பேருமே கூல் சுரேஷ பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ல இருந்து வெளியே போன கூல் சுரேஷ்க்கு மக்கள் மத்தியில பயங்கரமா ஃபேன்ஸ் கூடிருச்சு அப்படின்னு மணி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு விக்ரமும் ஆமா, அவர் செஞ்ச செயல் அந்த மாதிரி, கூல் சுரேஷுக்கு செம ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு என்னுடைய தங்கச்சியுமே சொன்னாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மணி என்ன சொல்றாருன்னா, கூல் சுரேஷால எனக்குமே ரொம்ப நல்ல பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இத்தனை எப்படி? எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி?
அப்படி.
ஏன்னா கூல் சுரேஷ் பிக் பாஸ் வீட்ல இருக்க பிடிக்காம காலங்காத்தாலேயே சேரை போட்டு பிக் பாஸ் வீட்ல இருந்து எகிரி குச்சி வெளியே போறதுக்கு பிளான் போட்டாரு. இத பார்த்தா மணி என்ன பண்ணாருன்னா, கூல் சுரேஷ காம்ப்ரமைஸ் பண்ணி அவரை பத்திரமா கீழே இறக்கி அவருக்கு அட்வைஸ் கொடுத்து அவரை தூங்க வச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த விஷயத்த தினேஷை தவிர வேற யார்கிட்டயுமே அவர் சொல்லல. இதனால எனக்கும் மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்றாரு. அப்புறம் கூல் சுரேஷ் இந்த வீட்ல இருந்து வெளியே போகும்போது என்ன பத்தி பாசிட்டிவான விஷயங்களா சொல்லிட்டு போனாரு. சோ அது எனக்கு ரொம்ப பிளஸ்ஸா அமைஞ்சிருச்சு அப்படின்னு மணி சொல்லிட்டு இருக்காரு. சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.